சங்கீதம் 113 7-8. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கிவிடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, நீர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கிவிட்டு ஐயா எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறபடியால் நன்றி ஆண்டவரே. ஐயா, அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறபடியினாலே ஐயா நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை, உம்மை நம்புகிற பிள்ளைகளை ஐயா நீர் உயர்த்தி மேன்மைப்படுத்துகிறபடியால் நன்றி. இன்றைக்கும் சிறுமைப்பட்டு அவமானப்பட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை, ஊழியர்களை நீர் உயர்த்துகிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென்.